Hi friends, welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிச்சன் கிளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் அன்றைக்கி நம்ம எப்படி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக பாருங்கள். காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் பசங்களுக்கு வந்து கராத்தே கிளாஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஹார்லிக்ஸ் ஆற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். என்னடா கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. லாஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதனால் வந்து கிச்சன் வந்து எதுவுமே நான் வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை. ஹஸ்பண்டும் அம்மாவும் தான் வந்து கொஞ்சம் கிச்சன் பார்த்துருந்தேன். சமையல் பண்ணுறது எல்லாமே அம்மா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் எதுவுமே பண்ணவே இல்லை. சரி, நம்ம பொங்கல் வருதுல, பொங்கலுக்கு நம்ம க்ளீன் பண்ணுவோம்ல, அதோடய கண்டினியூஸாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன் வந்து ஓப்பன் டைப் கிச்சன் தான், மாடலர் கிச்சன் கிடையாது. இது வந்து ரொம்ப சின்ன கிச்சன் தான். இது நம்மளோட ஓன் ஹவுஸ் தான். இந்த கிச்சனில் பார்த்திங்கன்னா ரேக் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்கும். நம்ம வந்து எல்லா திங்ஸும் வந்து இந்த க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அதில் அரேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ரைட் சைடு வந்து ரெண்டு கிளாஸ் வந்து கிளாஸ் ரேக் மாதிரி நாங்கள் வச்சுருப்போம். அது போக மீதி எல்லாமே வந்து மேலே தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் நம்ம மேலே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கார்னரில் வந்து அந்த பாத்திரம் வைக்கிற செல்ஃப் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அந்த ரேக் வந்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிவிட்டு அதில் இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ரேக்கை மட்டும் எடுத்து வெளியே போயிட்டு நான் வந்து க்ளீன் பண்ணேன். என்னோடய கிச்சனில் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வந்து டஸ்ட்டோ அந்த எதுவுமே இருக்காது. கொஞ்சம் ஈஸியாகவே க்ளீன் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா அந்த கவுண்டர் டாப் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும் சொல்லிட்டு, ஏன்னா அப்பப்போ நான் க்ளீன் பண்ணி கொஞ்சம் வச்சுருவேன். அதனால் வந்து க கண்டெய்னர் கூட நான் வந்து அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுவேன். அதனால் ரொம்பலாம் எனக்கு வந்து இருக்காது. அதனால் கொஞ்சம் வேலை ஈஸியாகவே முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு வெளியே அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் நான் வந்து சண்டே தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் வந்து மூடியாக தான் இருந்து கொஞ்சம் மழை தூறல் போட்டுகிட்டே இருந்தேன். அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா எங்கள் சிட் அவுட்லேயே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதிலே வந்து கொஞ்சம் காய வச்சு எடுத்துட்டோம். பசங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க பண்ணலைன்னா கண்டிப்பாக என்னால் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அவங்களும் பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்ச வேலை எல்லாமே அழகாக எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்து மேலெலாம் எதுக்கு ஏறி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பசங்களே மேலே ஏறி அங்கே இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா கீழே எடுத்து எல்லாமே நாங்கள் வந்து லிவிங் ரூமில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாகவே இந்த நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து செல்ஃபுக்கு வந்து பேப்பர் தான் போட்டிருந்தேன். இந்த டைம் வந்து அதில் வந்து ஷெல்ஃபுக்கு வந்து இப்போ வந்து ஷீட் மாதிரி வந்திருக்குல்ல, ஸோ அது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறேன். இப்போ வந்து மேலே இருக்க திங்ஸ் எல்லாமே அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு மேலேயும் கொஞ்சம் பாக்ஸஸ்லாம் வச்சுருந்தேன். அதையும் எல்லாமே எடுத்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு கிளாம்பு கொடுத்து வந்து ஒரு கிளாம்ப் அடிச்சிருப்போம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஓவன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அது எனக்கு செட் ஆகலை, அப்படியே ஹால்லே வச்சுட்டோம். அதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு சின்ன பலகை மாட்டி போட்டுட்டு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தோம். அதில் வந்து நம்ம க்ராசரி ஐட்டம்ஸை கொஞ்சம் பெரிய பெரிய பாக்ஸாக இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து அதில் அரேஞ்ச் பண்ணிட்டோம். பசங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சுட்டே இருந்தாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் விளையாடுற மாதிரியும், அவங்கள வந்து ஒரேடியாக நம்ம வந்து வேலைக்கு பண்ணோன்னா அம்மா கஷ்டமாக இருக்குமா அப்படின்றவாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள போக்கிலேயே ஃப்ரீயாக விட்டு அப்படியே தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல அந்த கிளாஸ் ரேக்குங்கிறது இதுதான். இது வந்து ரெண்டு கிளாம்ப் இதில் அடிச்சிருப்போம், மேலே கீழே அப்படியே ரெண்டு இது இருக்கும். மேலே இருக்க சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கீழே இருக்க கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதை கலட்டிட்டு பார்த்தோன்னா மணி வந்து ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இவ்வளோ சே கலட்டி எடுத்து எல்லாமே வெளியே க்ளீன் பண்ணி வைக்கிறது ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வெறும் குழம்பு வச்சுட்டு கீரை பொரியல் பண்ணியிருந்தோம். அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த டைல்ஸ்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை மேலே ஏறி அவங்களே நாங்களே பண்ணுறோமா அப்படின்ட்டாங்க. சரிப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே எல்லாத்தையுமே நல்லா சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா என்னடா நம்ம பசங்க இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா ஈவினிங் சரவணா ஸ்டோர் கூட்டிகிட்டு போவீங்களாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி பரவாயில்ல, ஏன்னா நமக்கு வந்து பொங்கலுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குல்ல, சரி போகலாம் அப்படின்னு சொன்னனால ரெண்டு பேரும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கும் வந்து நல்லா இதை ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. மேலே நமக்கு எட்டாத இடத்துல மட்டும் அவங்கள வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கீழெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஈர கிளாத்தை வச்சு நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே வீடியோ எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய சேனல்லாம் வச்சுருக்கவங்க எப்படி தான் இதை வந்து செய்கிறாங்களோ உண்மையாகவே எனக்கே தெரியவே இல்லை. வீடியோவும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தான் இருந்துச்சு. சரி பசங்க செய்கிறனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அவங்க மேலே எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீழே பார்த்திங்கன்னா நான் தான் எல்லாமே இது பண்ணிகிட்டு இருந்தேன். இதையும் நல்லா சோப் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டோம். மேலே நல்லா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ண முடியும். கவுண்டர் டாப்பு நீங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்க. இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம இப்போ க ஸ்டவ்வை தான் க்ளீன் பண்ண போகிறோம். எவ்வளோ மோசமாக இருந்துச்சு. அதில் மேலே நல்லா வந்து லிக்விட் போட்டு நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கடைசியாக என்னோடய கிச்சன் இப்போ இப்படி தாங்க இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்கனால நான் இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Samayal Osai சேனல் லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எனக்கும் கொடுப்பீங்க நான் ரொம்ப நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.